MCR Pure Cotton Club, formals and casual shirts.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
19 வயசில் ஒரு படம் ஒன்று பண்ணேன், கஸ்தூரி ராஜா. அது காசு பணம் துட்டுன்ட்டு அது ரிலீஸ் ஆகலை. சரி, அந்த படம் இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. அப்புறம் ஜிம்னாஸ்டிக் கற்றுக்க வந்தேன். இந்த சாங்கெல்லாம் போய் பண்ணுவோம், மக்காயில சாங்ஸு, ஒஸ்தி அதெல்லாம் போய் பண்ணியிருக்கோம். பெல்ட்டு ஃபுல்லாக அடிக்கிறேன். பிரேமில் தெரியாது, ஃபுல்லாக பெல்ட் அடிக்கிறது தான். குடி ஓவர் ஆயிடுச்சு அங்கே. அப்பா இருக்கும்போதே பசங்க கூட இருந்து ரொம்ப குடிப்பேன். அதனால அப்பாவும் குடியால் தான் தவறினார். எனக்கு ரொம்ப கஷ்டமாக தானே இருக்கும். அப்போல்லாம் வீடு வாசல்லாம் எங்களுக்கு யாரும் கிடையாதுண்ணே. சொந்த பந்தம்லாம் யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், குடிச்சு குடிச்சிட்டு எங்கன்னா போய் பத்துப்பார். எங்கள் அம்மா தான் எங்களுக்கு ஃபுல்லாக பார்ப்பாங்க. அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அதேமாரி சாப்பிட போகும்போது அவங்க வீட்டில் நம்மளை ஒரு இலக்காரமாக வெளில தித்தி அம்புவாங்க. எவ்வளோ மழை வந்திருக்கு அப்போல்லாம் வீடு வாசல் கிடையாம ரோட்டில் படுத்துருப்போம், பிளாஸ்டிக் கட்டி தான் படுப்போம். அந்த மழையிலையும் அந்த தண்ணி வர டைமில் யாரும் சொந்த பந்தம்லாம் யாரும் வந்து பட எங்கள் வீட்டில் வந்து படுறான்னு கூட யாரும் கேட்டது கிடையாது. எங்கள் சொந்தக்காரங்களே எங்கள் அம்மா போட்டு அடிச்சிருக்காங்கண்ணே எங்கள் அப்பாவால். இப்போ நம்மளும் கேட்க முடியாது, சின்ன பையனாக இருப்பேன். என் தங்கச்சி இந்த அம்மா தூண்டு இருக்கும், என் மடியில் தான் இருக்கும், நான் தான் தூக்கி வச்சுன்னு இருப்பேன். நிறைய வாட்டி சின்ன வயசில் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். அதெல்லாம் சொல்கிறதுந்தா வேணாண்ணே. நிறைய பேர் அசிங்கப்படுத்துகிறாங்க இந்த வேலையை பற்றி. என்னடா இவ்வளோ திறமை வச்சுருந்து இப்படியா இருக்கிற அப்படின்னு கேட்டாங்க. படிக்கலன்ட்டு இப்போ தான் நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்படுது, ஏன்டா படிப்பை விட்டோமோ அப்படின்ட்டு. அப்போ தெரியல அந்த படிப்பை பற்றி, இப்போ தெரியுது. ஷூட்டிங் போவேன். ஷூட்டிங் போகும்போது இவங்க எல்லாம் விதவிதமாக வருவாங்க. நம்ம போகிறது ஒரு அண்டா ஊட்டி மாரி ஜோப்டாவா மாரி போவோம். சாதாரண சட்டை பேண்ட்டு கீட்டெலாம் போட்டு போவோம். அப்போது இதெல்லாம் வாங்கணும்டா அப்படின்னு ஒரு ஆசை. அப்புறம் என்ன பண்ணேன், இந்த தூய்மை பணியாளர் வேலைக்கு வந்த பிறகு தான் ஒரு ஒரு பின்னில் கடிக்க ஆரம்பிச்சுது, ஷூ கடிக்க ஆரம்பிச்சுது, கண்ணாடி கடிக்க ஆரம்பிச்சுது, விதவிதமாக ட்ரெஸ்ஸுங்க கடிக்க ஆரம்பிச்சுது. இதுலேயே நம்ம விதவிதமாக போடலாமே அப்படின்னு தான் நம்ம ரேஞ்சே ஒரு மாதிரி எங்கெங்கேயோ போயிடுச்சு. அந்த ஆக்சுவலாக மொத்தமாக இது குப்பையில் கிடச்சிது ஒரு காயின்ஸ் ஹோல்ஸ் ஹோல்ஸாக. இது ஆக்சுவலாக ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருந்தது. என்னடா இது என்ன பண்ணுறதுன்ட்டு யாரும் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. இதை நான் என்ன பண்ணிட்டேன், இந்த வளைவெல்லாம் வாங்கி ஃபுல்லாக டாலர் மாரி செஞ்சு விட்டேன். இதுவும் ஒரு குப்பை தொட்டியில் தான் கிடச்சிது. இது ஃபுல்லாக குப்பை தொட்டி தானே கிடச்சிது. பாருங்க, பிராண்டு கண்ணாடி. இது ஆஃப்ரிக்கன்ஸ் கட்சி, ஆஃப்ரிக்கன்ஸ் போடுவாங்களா கைத்தில், இது கட்சிருக்கு. எதுவுமே காசு கொடுத்து வாங்குறது கிடையாது. இதெல்லாம் குப்பை தொட்டியில் வைக்கல. இது மேலே என்ன ஒன்று அந்த வேலைக்கு
பிராண்டுக்காக எல்லாம் கடையில் போவாங்க பார்த்தா பிராண்டே வந்து சும்மா உங்ககிட்ட தேடி வர மாதிரி இருக்கு.
ஆமாண்ணே, கடவுள் நம்மளுக்கு கொடுக்குறாரு, நீ பிராண்டாடுறா இன்னைக்கு வந்துட்டு. ஆசை ட்ரீமே ஒரு சினிமா தானே. சின்ன வயசுலேருந்து டான்ஸு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு, ஜிம்னாஸ்டிக் கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு, இவ்வளோ திறமை கொடுத்துருக்காரு, சினிமாவும் கொடுக்க மாட்டாரா?
ஆக்சுவலாக நான் வந்து ஒரு ஃபிஷ் கட்டுரு தாங்க. டான்ஸ்லாம் வந்து ஒரு 9 வயசுலேருந்து கற்றுட்டுருக்கேன். 19 வயசில் ஒரு படம் ஒன்று பண்ணேன், கஸ்தூரி ராஜா. அது காசு பணம் துட்டுன்ட்டு அது ரிலீஸ் ஆகலை. சரி, அந்த படம் இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. அப்புறம் ஜிம்னாஸ்டிக் கற்றுக்க வந்தேன். அப்புறம் போக போக ஒரு கோயில் திருவிழா போயிருந்தோம், சேலம், ஈரோடு, நாமக்கல் அப்படின்ட்டு எங்கள் அண்ணா இட்டுட்டு போவாங்க, ராக்கின்னு ஒருத்தர். அவர் தான் ஃபுல்லாக டான்ஸ் கற்றுக் கொடுத்தது எல்லாமே. இது ஜிம்னாஸ்டிக் வந்து மாஜின்னு ஒருத்தர் அவர் இன்ட்ரா பண்ணி வச்சு தான் சினிமாவில் கொஞ்சம் கொஞ்சம் தெரிய ஆரம்பிச்சுது. இந்த சாங்கெல்லாம் போய் பண்ணுவோம், மக்காயில சாங்ஸு, ஒஸ்தி அதெல்லாம் போய் பண்ணியிருக்கோம். பெல்ட்டு ஃபுல்லாக அடிக்கிறது தான், பிரேமில் தெரியாது, ஃபுல்லாக பெல்ட் அடிக்கிறது தான். அப்படியே போயிட்டு இந்த ட்ராவலு. அப்புறம் ஃபிஷ் கட்டுற வேலைக்கும் வந்திருந்தேன். இந்த ஷூட்டிங்கே இருக்காது, ஃபிஷ் கட்டுற வேலைக்கு வந்திருந்தேன். படிப்பு அறிவு இல்லைன்ட்டு அப்பா இதுக்கே இட்டுன்னு வந்துட்டார். அதுலேருந்து குடி அவாய்ட், குடி ஓவர் ஆயிடுச்சு அங்கே. அப்பா இருக்கும்போதே பசங்க கூட இருந்து ரொம்ப குடிப்பேன். அதனால அப்பாவும் குடியால் தான் தவறினார். சரி, அதால் வானான்ட்டு அந்த அந்த வேலையும் விட்டேன், அந்த குடியும் விட்டேன். அப்புறம் தான் எங்கள் அம்மா சொல்லி தான் இந்த ஒரு 6 மாதமாக இந்த வேலைக்கு வந்துட்டுருக்கேன். கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே இந்த வேலையால் ஒரு சினிமா வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிது. இப்போ உனக்கு நல்லபடியாக கொஞ்சம் நல்லபடியாக நல்ல வேலையாக இருக்குண்ணே. நிறைய பேர் அசிங்கப்படுத்துகிறாங்க இந்த வேலையை பற்றி, என்னடா இவ்வளோ திறமை வச்சுருந்து இப்படியா இருக்கிற அப்படின்னு கேட்டாங்க. நம்ம அதெல்லாம் கேர் பண்ணிக்கல. எனக்கு பிடிச்சிருக்கு வேலை, நான் போயிட்டே இருக்கேன் அந்த வேலையை பார்த்துட்டு. ஏன்னா அம்மா சொல்கிறத நம்ம கேட்டு தானே ஆகணும், அதால் நான் போயிட்டுருக்கேண்ணே.
உங்க குடும்பத்த பத்தி சொல்லுங்க. உங்க குடும்பத்தில யார் யார்? என்ன?
நான், அப்பா, அம்மா, தங்கச்சிண்ணே. அப்பாவுக்கு சொந்தக்காரர் எல்லாம் சென்னையில் தான் இருக்காங்க. அம்மா வந்து பிறந்தது வளர்ந்தது எல்லாம் கும்பகோணம் தான். அவங்க ஃபேமிலியும் எல்லாம் பாதி பேர் இறந்துட்டாங்க. அம்மா அனாதையாகிட்டாங்க. அப்பா கூட இருக்கிறவங்க எல்லாம் சொந்த பந்தம் இருக்கிறாங்க வீடு வாசலோட. எங்களை யாரும் கேர் பண்ணிக்க மாட்டாங்க. அப்பா குடிக்காரன், அதால் எங்களை இலக்காரமாக பார்த்துருந்தாங்க. நாங்களும் அவங்கள கேர் பண்ணியிருந்தோம். அதுமாரி டிவிலாம் பார்க்க போவோம். அப்போல்லாம் இப்போ தான் டிவிலாம் வந்தது எங்கள் வீட்டில். இந்த வேலையால் வந்து இஎம்ஐயில் கட்டி வாங்கினேன். அதால் தான் இப்போ டிவி பார்க்க போனால் ஒரு மாதிரி பார்ப்பாங்க அவங்கெல்லாம். அதேமாரி சாப்பிட போகும்போது அவங்க வீட்டில் அவங்க வீட்டுக்காரர் சாப்பிட வரும்போது நம்மளை ஒரு இலக்காரமாக வெளில திட்டி அனுப்புவாங்க. அதெல்லாம் ரொம்ப மனசு நோவு வச்சுருக்காங்க நிறைய பேர் சொந்தக்காரங்க. எங்களுக்கு யாரும் சப்போர்ட்டு கிடையாதுண்ணே, சொந்த பந்தம் கிடையாது. நான் அப்படி தான் சொல்லுவேன். படிக்கலன்ட்டு இப்போ தான் நான் மனசு ரொம்ப கஷ்டப்படுது, ஏன்டா படிப்பை விட்டோமோ அப்படின்ட்டு. அப்போ தெரியல அந்த படிப்பை பற்றி, இப்போ தெரியுது. ஆனால் அது எனக்கும் ஒரு நல்லதாக போயிடுச்சு. அந்த படிப்பு இருந்ததுன்னா வேறு ட்ராக்கில் எப்படியோ போயிட்டு இருப்பேன் கெட்ட எண்ணத்துக்கு. அது தெரியுது எனக்கு. படிப்பு இல்லாமல் இப்போ நல்ல வேலைக்கு வந்திருக்கேன். நல்ல இதில் ஒரு வேலை தேடிட்டு நல்லபடியாக இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன். அந்த வேலையை பிடிச்சி யார் சொல்கிறதும் நான் கேட்டுக்க மாட்டேன். என் வேலையை பார்த்து நான் போயிட்டே இருக்கேன். அதேமாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த வேலையெல்லாம் நிறைய கெமிக்கல்லாம் வரண்டா உடம்புல அப்படி இப்படின்னு. நல்லபடியாக இருக்குது, அந்த நோய் நொடி இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கிறேன். 5 மணிக்கு காலைல எழுந்துக்கிறேன், 6:30 மணிக்கு போய் வண்டி எடுக்கிறேன், 9 மணிக்கு வேலையை முடிச்சுட்டு 11 மணிக்குள்ளே நான் என் வேலையை பார்க்குறேன். மிச்ச டைமில் மசாலா கசாலா பொறிக்குவேன், கூச்சப்படாமல் பொறுக்கிட்டு இருப்பேன், பாட்டில் கீட்டில் பொறுக்குவேன். அது எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பேன். நான் எல்லாத்தையும் எந்த ஊருக்கு போனாலும் இந்த வேலையை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன். எந்த நிலைமைக்கு போனாலும் இந்த வேலையை நான் மறக்க மாட்டேன். நான் எந்த டைம் இருந்தாலும் இந்த வேலைனா ஒரு 2 நாள்னா செய்வேன். இந்த ஷூட் இருந்தாலும் கேன்சல் பண்ணிட்டு வந்து கூட செய்வேன். இந்த வேலை எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலைண்ணே.
சரி, இப்போ வந்து இப்போ குடும்பத்தில் இருந்துருக்கீங்க, எல்லா விஷயங்களும் ஒன்று ஒன்றா வந்து பண்ணிகிட்ருக்கீங்க. அப்படின்னு இருக்கும்போது அந்த காலகட்டம், ஆரம்ப காலகட்டம் எப்படி இருக்கும்?
எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தானே இருக்கும். அப்போல்லாம் வீடு வாசல்லாம் எங்களுக்கு யாரும் கிடையாதுண்ணே. சொந்த பந்தம்லாம் யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க. எங்கள் அம்மாவும் யார்கிட்டையும் போய் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு யாரும் கிடையாது. எங்கள் அப்பா என்ன பண்ணுவார், குடிச்சு குடிச்சிட்டு எங்கன்னா போய் பத்துப்பார். எங்கள் அம்மா தான் எங்களுக்கு ஃபுல்லாக பார்ப்பாங்க. வீடு வாசல் அந்த வீட்டு பெருக்கிட்டு அந்த சாப்பாடு எல்லாத்துக்கும் வந்து எங்களுக்கு அவங்க சாப்பிட்றாங்களோ இல்லையோ எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அங்கே வேலை செய்கிறவங்களாம் எங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து, டேய் தம்பி நீ சாப்பிட்ற, அவங்க தங்கச்சி சாப்பிட்டாங்களா அவங்க கேட்பாங்க. சொந்தக்காரங்க இது வரைக்கும் யாரும் கேட்டது கிடையாது. அதேமாரி என்ன மழை வந்தாலும் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ மழை வந்திருக்கு. அப்போல்லாம் வீடு வாசல் கிடையாம ரோட்டில் படுத்துருப்போம், பிளாஸ்டிக் கட்டி தான் படுப்போம். அந்த மழையிலையும் அந்த தண்ணி வர டைமில் யாரும் சொந்த பந்தம்லாம் யாரும் வந்து வாடா எங்கள் வீட்டில் வந்து படுறான்னு கூட யாரும் கேட்டது கிடையாது. எங்கள் அம்மாவும் யாருக்கிட்டையும் கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத மாரி இருப்பாங்க எங்கள் அம்மா. அவங்க வந்து சொந்த பந்தம்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்கண்ணே. அவங்களையும் அடித்து தெத்திருக்காங்க நிறைய வாட்டிலாம். எங்கள் அம்மாவெல்லாம் நிறைய வாட்டி சின்ன வயசில் நிறைய அனுபவப்பட்டிருக்கேன். அதெல்லாம் சொல்கிறதுந்தா வேணாண்ணே, ரொம்ப மனசு கஷ்டமாகும். ஏன் இப்படி இருக்காங்க தெரில சொந்தக்காரங்களே. அப்புறம் கடவுள் புண்ணியத்தில் ஏதோ ஒன்று
இல்லை, என்ன மாதிரி கஷ்டங்கள் அம்மா அனுபவிச்சாங்க அந்த காலகட்டத்தில்? சொல்ல முடியாத பக்கம்னா என்ன?
சொல்ல முடியாததுன்னா எங்கள் சொந்தக்காரங்களே எங்கள் அம்மா போட்டு அடிச்சிருக்காங்கண்ணே. எங்கள் அப்பாவால். எங்கள் அப்பா குடிச்சிட்டு போயிட்டு அவங்கள போயிட்டு சண்டை போவார். அது சொந்தக்காரன்ட்டு தான் சண்டை போவார். ஆனால் எங்கள் அம்மா போட்டு அடிப்பாங்க. இப்போ நம்மளும் கேட்க முடியாது, சின்ன பையனாக இருப்பேன். என் தங்கச்சி இந்த அம்மா தூண்டு இருக்கும், என் மடியில் தான் இருக்கும், நான் தான் தூக்கி வச்சுன்னு இருப்பேன். ஸ்கூலுக்கும் படிப்பறிவு இல்லாத எங்களை ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அப்போ அவங்க அவங்க பசங்களாம் நல்லா படிக்க வைப்பாங்க, டியூஷன்லாம் போவாங்க. எங்கள் அப்பா அந்தமாரி எங்களையும் அம்ப மாட்டார், என் தங்கச்சியும் அம்ப மாட்டார். எங்களுக்கு எல்லாமே இந்த மீன் சின்ன வயசுலேருந்து இந்த மீன் கடையாண்டியே உட்கார வச்சு உட்கார வச்சு எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு தான் இருப்பார். ஏய் இதுதான்டா அர்த்தம், இது அர்த்தம், இது தான்டா அதுன்னு அந்த மைண்ட் செட்லேயே எங்களுக்கு எல்லாமே போயிடுச்சு படிப்பு. என் தங்கச்சியும் மீன் வெட்டும், நானும் மீன் வெட்டுவேன். அதேமாரி தானே இருந்தது. ஆனால் சொந்தக்காரங்க இது வரைக்கும் யாரும் வந்து எட்டி கூட பார்த்தது இல்லைண்ணே எங்களை வந்து. இப்போ என்ன தேடின்னு வராங்க, எங்கள் வீட்டுக்கு வராங்க. என்னடா எப்படிடா இருக்க அப்படி இப்படின்னு. நான் நல்லா தான் இருக்கேன், உங்கள் வேலையை பார்த்து நீங்கள் போங்க அப்படின்னு தான் சொல்லுவேன்.
இப்போ அந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்பத்தை மொத்தமாக ஒதுக்கிச்சு உங்கள் சொந்தங்களுக்கும் இப்போ உங்கள் தேடி வரம் பார்க்கும்போது உங்கள் பார்வை எப்படி இருக்குது?
பார்வை அப்படின்னு பழசை மறக்க முடியாதுண்ணே. என்றைக்கும் குழந்தையிலேருந்து அந்த நினப்பு என்றைக்கும் மைண்டில் இருந்துகிட்டே இருக்கண்ணே. ஒரு மழை டைமில் கூட சாப்பிடுவாங்கண்ணே. சாப்பிடும்போது கூட அவங்க வீட்டுக்காரர் வந்து சாப்பிடுவார், அவங்க பசங்களாம் சாப்பிடுவாங்க, நம்மளுக்கு போட மாட்டாங்கண்ணே சொந்தக்காரங்க. அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்கண்ணே. எல்லாம் மன கஷ்டம், நிறைய பேர் சாப்பிடாமலாம் இருந்திருக்கோம். நானும் எங்கள் அம்மாலாம் எல்லாம் எங்கள் அம்மா வேலை செய்கிற வீட்டில் இருந்து தான் அவங்கள காப்பாற்றினாங்க. அதேமாரி சந்திரன் அண்ணன் ஒண்டி அவர் அவங்க வீட்டில் வச்சு உட்கார வச்சு சாப்பாடு போடுவார். அதேமாரி சபரிமலைக்கு இட்டுட்டு போயிடுவார் 3 வருஷம். அதெல்லாம் மறக்க முடியாத நாள் அவரெல்லாம். என்றைக்கும் எங்கள் அப்பா மாரி ஒரு பெரியப்பா மாரி அவர் இருந்திருக்காருண்ணே.
சொந்தக்காரர் இல்லை, வெளியாள், அவங்க தான் எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட்டாக. எனக்கு இது வரைக்கும் வெளியாள் தான் சப்போர்ட்டாக இருக்காங்க, சொந்தக்காரர் இது வரைக்கும் யாரும் சப்போர்ட்டு கிடையாதுண்ணே. என் ஆசை ட்ரீமே ஒரு சினிமா தானே. சின்ன வயசுலேருந்து டான்ஸு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு, ஜிம்னாஸ்டிக் கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு, ஜிம்மும் கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு, இவ்வளோ திறமை கொடுத்துருக்காரு, சினிமாவும் கொடுக்க மாட்டாரா அப்படின்னு தான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். விடாமுயற்சி பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அதேமாரி சினிமாவில் நல்ல நிலைமைக்கு போனாலும் நம்ம நாகேஷ் சார் பண்ணியிருப்பார் ஒரு படத்தில், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதேமாரி அவர் என்ன சொன்னாரோ அந்த ட்ரெஸ்ஸு இன்ன வரைக்கும் கைட்டாமல் அது அவர் எப்படி வச்சுருக்காரோ அதேமாரி அந்த ட்ரெஸ்ஸை நான் எந்த நிலைமைக்கு போனாலும் கைட்ட மாட்டேனே. எப்பவுமே நினச்சிட்டே இருப்பேன் இந்த ட்ரெஸ்ஸை. அதேமாரி இந்த வேலையை மறக்க மாட்டேனே. அது ஒரு ட்ரீம் தானே நம்மளுக்கு. எனக்கு ஃபஸ்ட்டு இந்த வேலை, அப்புறம் சினிமானே.
இப்போ நீங்கள் கடந்த அந்த பாதையில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ விஷயம் வந்து காயங்கள் பற்றி நீங்கள் சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு வலி உங்கள் வாழ்க்கையில் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
என் தங்கச்சிக்கு ஒரு கரை சேர்க்கணுண்ணே, அதுதான் ரொம்ப நாள் ஆசை எனக்கு. நாளா நம்மளுக்கு தான் கல்யாணம் ஆகாது போச்சு, வயசு இந்த வரையும் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகுமா ஆகாதான் எனக்கு தெரில, கடவுள்கிட்ட தான் இருக்குது. என் தங்கச்சினா ஒரு நல்ல நிலைமை கரை சேர்க்கணும்னு ஒரு ஆசை. அந்த அளவுக்கு சம்பாதிக்கணும், யார்கிட்டையும் திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, நேர்மையாக இந்த வேலையை பார்த்துட்டு சம்பாதிக்கணும். ஷூட்டிங்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சம்பாதிக்கணும். சேர்த்து வச்சு என் தங்கச்சிக்கு நல்லபடியாக கடன் கடன் இல்லாமல் ஒரு கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசைண்ணே. அது ரொம்ப கனவாக வச்சுருக்கேன். அதேமாரி எங்கள் அம்மாவை வேலை வெட்டிக்கு போகாத அளவுக்கு நான் வீட்டிலேயே வச்சுக்கணும்னு ரொம்ப நாள் ஆசையாக இருக்குது. அது முயற்சி கொஞ்சம் கொஞ்சம் வந்துகிட்டே இருக்குது. அதை பலன் அடையுமான்னு கொஞ்சம் கடவுள் கற்றுட்டானே கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ நீங்கள் துப்புரவு பணியாளராக இருக்கும்போது நீங்கள் போகும்போது எடுத்து பணியெலாம் எடுத்து செஞ்சு முடிக்கும்போது கூட அங்கே வந்து உங்களுக்கு கண்ணாடிலாம் கிடைக்கும், அந்த செயின்லாம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து எப்படி அதை கலெக்ஷன்ஸ் எப்படி அது கிரேஸு?
இது வந்து இந்த வேலையை வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து ஷூட்டிங் போவேன். ஷூட்டிங் போகும்போது இந்த டேரக்டருங்க, ஹீரோஸு, இல்லை மாஸ்டருங்க, காலில் இவங்கெல்லாம் விதவிதமாக வருவாங்க. நம்ம போகிறது ஒரு அண்டா ஊட்டி மாரி, ஜோப்டாவா மாரி போவோம். சாதாரண சட்டை பேண்ட்டு கீட்டெலாம் போட்டு போவோம். அப்போது இதெல்லாம் வாங்கணும்டா அப்படின்னு ஒரு ஆசை. அதேமாரி இதெல்லாம் போடணுன்னு ஒரு ஆசை. அப்புறம் என்ன பண்ணேன், இந்த தூய்மை பணியாளர் வேலைக்கு வந்த பிறகு தான் ஒரு ஒருக்கு பின்னில் கடிக்க ஆரம்பிச்சிது, ஷூ கடிக்க ஆரம்பிச்சிது, கண்ணாடி கடிக்க ஆரம்பிச்சிது, விதவிதமாக ட்ரெஸ்ஸுங்க கடிக்க ஆரம்பிச்சிது. அந்த ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் நான் பால் மரமாக துவச்சி தான் போடுவேன். அதுமாதிரி ஷூஸ்லாம் தச்சு போட்டுருவேன். இதுலேயே நம்ம விதவிதமாக போடலாமே அப்படின்னு தான் நம்ம ரேஞ்சே ஒரு மாதிரி எங்கெங்கேயோ போயிடுச்சு. அந்த தூய்மை பணியாளர் குப்பையில் தானே கிடச்சிது பாதி ட்ரெஸ்ஸெல்லாம். பாதி ட்ரெஸ்ஸெல்லாம் நான் அந்த குப்பை பாட்டில் போடுற காசு 300 ரூபா 400 ரூபா கிடைக்குன்னு சொல்லியிருந்தால அதில் வாங்குவேன். அந்த ஃபென்சர்ஸ் எல்லாம் போயிட்டு வாங்குவேன். இது ரொம்ப நாள் ஆசை. இது எப்படின்னா வாங்கி ஆகணுன்ட்டுன்னு ஒரு போய் பார்த்துட்டு வந்தேன்.
ம்.
மறுநாள் அதுக்கேற்ற மாரி ஒரு 400 ரூபா 300 ரூபா கச்சிது. என்கிட்ட ஒரு 200 ரூபா இருந்தது.
ம்.
மொத்தம் 600 ரூபா கொடுத்து இது வாங்கிட்டேன்.
ம்.
அதேமாரி இந்த காயின்ஸு மாலை வந்து ஆக்சுவலாக மொத்தமாக இது குப்பையில் கிடச்சிது ஒரு காயின்ஸ் ஹோல்ஸ் ஹோல்ஸாக.
இது ஆக்சுவலாக ஹோல்ஸாக இருந்தது. என்னடா இது என்ன பண்ணுறதுன்ட்டு யாரும் கொடுத்தா வாங்க மாட்டாங்க.
ம்.
இதை நான் என்ன பண்ணிட்டேன், இந்த வளைவெல்லாம் வாங்கி ஃபுல்லாக டாலர் மாரி செஞ்சு விட்டேன். இதுவும் ஒரு குப்பை தொட்டியில் தான் கிடச்சிது. இது போகும்போது இப்போ 2-3 ஷூட்டிங் போட்டு போனேன்.
ம்.
எங்கடா இது இது எது எடுத்துகிட்டு வர அப்படின்னு கேட்டாங்க. உனக்கு மட்டும் எங்கடா கிடைக்குதுன்னு கேட்டாங்க.
ம்.
நம்மளுக்கு குப்பை தொட்டியில் தானே கிடைக்குது, எங்கடா வந்து எங்களுக்கெல்லாம் கிடைக்க மாட்டுது, இந்த மாரிலாம் எங்கடா அப்படி வாங்குற அப்படின்னு கேட்கும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. சரி இதுனா போடுறோமே அப்படின்ட்டு அவங்க பொறாமையே படுறாங்க. அப்பா எப்படிடா ஆகிறான் இவங்களாம் அப்படின்ட்டு.
ம். அடுத்தது.
அது இந்த செயினும் அதில் தானே கிடச்சிது, குப்பை தொட்டியில் தான் கிடச்சிது.
ம்.
இதுவும் காசு மாலை, இதுவும் ரெடி பண்ணது தானே, இதுவும் குப்பை தொட்டியில் தான் கிடச்சிது.
ஓ! ரெடி பண்ணீங்க நீங்களே.
ஆமாம், இதில் நான் தான் ரெடி பண்ணது. இதெல்லாம் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிகிட்டே இருப்பேன்.
ம், ம். ம்.
இது செயின் வந்து நம்ம ஒரு அண்ணன் கொடுத்தாரு கிஃப்டாக, சும்மா போட்டுக்கடா கைத்தில் அப்படின்ட்டு.
ம், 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 ம்.
நான் இதில் கண்ணாடியில் வந்து இந்த கண்ணாடி ஃபுல்லாக குப்பை தொட்டியில் கிடச்சிது. இது ஃபுல்லாக குப்பை தொட்டி தானே கிடச்சிது. இது பாருங்க, பிராண்டு கண்ணாடி ஃபஸ்ட் ட்ராக்கு.
ம், ம், ம்.
இதெல்லாம் வாங்க போனால் ஒரு 5000 கிட்ட இருக்கும். அந்த அளவுக்குலாம் நம்மகிட்ட காசு இல்லை, குப்பை தொட்டி தான்.
இப்போ கிடைக்குது இல்லையா? இதெல்லாம் எடுத்து நீங்க யூஸ் பண்ணுவீங்களா? இல்ல அப்படியே கலெக்ஷன்ஸா வைப்பீங்களா?
ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று போட்டு போயின்னே இருப்பேனே. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இது ட்ரெஸ்ஸுக்கு ஒரு ஒரு காஸ்டியூம்.
ஓ!
ட்ரெஸ்ஸு பாருங்கள், அங்கே பாருங்கள், அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஒரு ஒரு காஸ்டியூம் ஃபுல்லாக ஸ்லீவ் தான்.
ஓகே. ஓகே.
இந்த ஆஃப்ரிக்கன்ஸு கட்சிருக்கு, ஆஃப்ரிக்கன்ஸ் போடுவாங்களா கைத்தில், இது கட்சிருக்கு.
ம்.
என்னடா ஜிம்முக்கு ஏற்ற மாரி ஒரு பிளேட்டு கிளேட்டு கடிக்குமா மழை டைமில் என்ன பண்ணுறதுன்னு பார்த்துட்டே இருப்பேன்.
ம்.
அதுமாரி தம்பிள்ஸுங்க கிடச்சிது. எதுவுமே காசு கொடுத்து வாங்குறது கிடையாது. இதெல்லாம் குப்பை தொட்டியில் கட்சி தான். இதுக்கு மேலே என்னென்ன ஆகணும் அந்த வேலைக்கு.
7 1/2 கிலோ.
ஐயா புக்கு அதில் தான் கிடச்சிது, அம்பேத்கர் ஐயா புக்கு.
ம்.
சும்மா டைம் படிப்பேன், எதனா எழுத்து கூட்டி எழுத்து கூட்டி படிப்பேன், படிப்பேர் கிடையாது, சும்மா படிச்சுட்டு இருப்பேன்.
ம்.
இதுவும் அந்த பாக்ஸும் அதில் தான் கிடச்சிது. சும்மா நம்ம ப்ராப்பர்ட்டி போட்டுன்னு இருப்பேன், சைனு கீனு எல்லாம். இது பாருங்கள் இந்த ஷூஸ்லாம், இது பேர்லாம் நம்மளுக்கு தெரியாதுண்ணே, எல்லாம் பிராண்டு தானே.
என்ன ஷூ அது? ஆ. ம், ம்.
இதெல்லாம் ஷூ அதில் தான் கிடச்சிது. இந்த நைக்,
இது ஃபுல் இருக்கிற மொத்த ஷூவும் அதில தான் கிடைச்சிருக்கு.
ஆமாண்ணே, எல்லா ஷூ அதெல்லாம் கிடச்சிது.
பிராண்டுக்காக எல்லாம் கடையில போவாங்க பார்த்தா, பிராண்டே வந்து அவங்க மொத்தமா உங்ககிட்ட தேடி வர மாரி இருக்கு.
ஆமாண்ணே, கடவுள் நம்மளுக்கு கொடுக்குறாரு, நீ பிராண்டாடுறா இன்றைக்கி வந்துட்டு, யார்கிட்டயும் போய் கையேந்தாத, யார்கிட்ட போய் ஹெல்ப்பு கேட்காத, நீ இனிமேல் பிராண்டு தான்டா அப்படின்னு அமுச்சு விட்டார் குப்பைத்தொட்டி வழியிலேருந்து.
ஆ, ஆ. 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 ஓகே. சரி, இப்போ இது மாரி விஷயங்கள்லாம் நீங்க காமிக்கிறீங்க. இப்போ நீங்க தூய்மை பணியாளரா வேலை செய்றீங்க. ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகும்போது இது மாரிலாம் காஸ்டியூம் போட்டு போம்போது வந்து எல்லாரும் என்ன நினைப்பாங்க? எதனா கேட்டுருக்காங்களா? உனக்கு எப்புட்றா இதெல்லாம் கிடைச்சு?
கேட்டிருக்காங்க, இதெல்லாம் எங்கடா கிடச்சிருக்கு கேட்டிருக்காங்க.
ஆ.
நான் சொல்லுவேன், இதெல்லாம் குப்பைத்தொட்டியில் தானே கிடச்சிது அப்படின்னு.
ம்.
உனக்கு மட்டும் எங்கடா கிடைக்குதுங்க? இல்லை, நம்ம கடவுள் கொடுக்குறாருண்ணே, நம்ம தெருவில் போய் சொல்ல, யாரை போய் அடிச்சு பிடுங்கல, மற்றவங்களும் ஷூ கடையில் போய் நான் தேடின்னு வரலன்னு. கடவுளை ஒரு ஒரு பின்னு பொறுக்கிறேன், ஒரு ஒரு குப்பை தொட்டியில் இறங்குறேன், ஒரு ஒரு ஷூ கடிக்குது ஒரு ஒரு நாளைக்கு.
ம்.
சில டைம் கடிக்காது, சில டைம் கடிக்கும், சில டைம் செப்பல் கடிக்கும்.
இதெல்லாம் கிடைக்குது இல்லையா? இதெல்லாம் வந்து எடுத்துட்டு வந்து நீங்க வச்சுப்பீங்களா? இல்ல மத்தவங்க யாருனா தெரிஞ்சவங்களுக்கும் குடுப்பீங்களா?
யாருக்கும் தரமாட்டானே, யாருக்கும் தன்னால போட மாட்டானுங்க, கௌரவம் பார்ப்பானுங்க, குப்பை தொட்டி ஷூன்னு நிற்பானுங்க.
அ, அ.
அவனுக்கு குத்து என்ன பிரயோஜனம் இருக்குது?
ம்.
நானே போட்டுப்பேன் எல்லாமே. இது வந்து நம்ம ஃப்ரெண்டு கொடுத்தான் விக்ராமன்ட்டு.
அத தாண்டி
துபாய் போக வேண்டியது ஆக்சுவலாக. நான் என்ன ஆயிடுச்சு, இது ஒரு படத்தில் கமிட் ஆகிட்டேன்.
எப்போ இது?
அது டேட்டு சொல்லிட்டாங்கன்ட்டு அதை கேன்சல் பண்ணிட்டேன். விக்ரம் எனக்கு ஃபுல்லாக ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு யாருன்னா எனக்கு இந்த அளவுக்கு என்னை வளர்த்து விட்டது யாருன்னா விக்ரம் தான். அவன் தான் ஃப்ரெண்டு. அவன் ஜிம்மு வச்சுருக்கான் ஓஎம்ஆரில். அவன் சில டைம் அவன் ஜிம்மு போய் ட்ரைன் பண்ணுவேன் ஃபுல்லாக. அவர் ஃபுல்லாக ஆக்டருங்களுக்கு ட்ரைன் பண்ணியிருக்கார் விக்ரம்ன்ட்டு. ஆனால் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அவன் எனக்கு, அவ்வளோதான். மிச்சம் யாரும் ஃப்ரெண்டு அவ்வளோ கிடையாது. இந்த நகைகள்லாம் ரொம்ப கிடச்சது கிடையாது, அதெல்லாம் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நம்ம இந்தமாரி பொருள்லாம் தான் நம்ம எடுத்து வச்சுப்போம் டப்பு டப்புன்னு. மிச்சத்தெல்லாம் தான் நம்ம லைக் பண்ண மாட்டேங்க.
இப்போ கிடச்சிருக்கு உங்க ஒரு பக்கம் இருந்தாலும், நீங்க ட்ராவல் பண்றீங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் தாண்டி தாண்டி வந்தாலும், இப்போ என்ன தடையா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்ன தடை என்னன்னா, என்னடா இப்படியே இருந்துருவோமா அப்படின்ட்டு ஒரு தடையாக இருக்குது. நான் நல்ல நிலைமைக்கு போயிடுவோமா இல்லை இப்படியே இருந்துருவோமா அப்படின்ட்டு. நான் இந்த வேலையும் பார்க்கணும் சினிமாவும் பார்க்கணுன்னு தான் ஒரு ஏமாக இருக்குது. நான் சில டைமு சில சில தடைகள் வந்துகிட்டே இருக்குது. என்னன்னா ஒரு மாதிரி இருக்குது. ஓ என்னடா இப்படியே இருந்து என் தங்கச்சியும் விட்டுருவோமா அப்படின்ட்டு. அதால் கொஞ்சம் நல்ல வழி போயிட்டே இருக்கணுன்ட்டு ஒரு கடவுள்கிட்ட வேண்டி தான் நான் இருக்கிறேன்.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV true value ப்ரோனடாயல்.